Welcome to Thoondil life channel. இது நம்மளோட பழைய தூண்டில் தான். இதை மறுபடியும் ரெடி பண்ணேன். இதோட செட்டப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில் ஒரு நாலு ஈயம், அப்புறம் ஒரு டீ not போட்டு ஒரு ஒன்றரை முழம் தள்ளி ஒரு முள் கட்டியிருக்கு, தெரியுதுங்களா முள்? அதுக்கப்புறம் அதே லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி கேப் விட்டு மறுபடியும் ஒரு டீ not போட்டு, தெரியுதுங்களா டீ நாட்டு? அங்கேருந்து ஒரு ஒரு முழம் கேப் விட்டு இன்னொரு முள் கட்டியிருக்கு. இது வந்து கரையில் வந்து கடற்கரையில் வந்து ரெண்டு முள் போட்டு பிடிக்கிற தூண்டில் செட்டப் தாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தூக்கி போகிறதுக்கு, லாங் டிஸ்டன்ஸ் தூக்கி அடிக்கிறதுக்கு நூலில் ஒரு க்ரிப்பு கட்டியிருப்பேன். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு தடவை தூக்கி போடும்போது தூக்கி போட்டுடலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை தண்ணியில் போயிட்டு தங்கூசிலாம் ஈரமாயிடும். தங்கூசிலாம் ஈரமாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தூக்கி போட முடியாது. அதுக்கோசம் வந்து மீனவர்களோட தூண்டிலில் பார்த்திங்கன்னா இந்த செட்டப் கண்டிப்பாக இருக்கும். நிறைய சில பேர் வச்சுருப்பாங்க, சில பேர் வச்சுருக்க மாட்டாங்க. ஆனால் சாதாரணமாக இந்த வீடியோ பார்த்துட்டு தூண்டில் ரெடி பண்ணுறவங்க இது மாதிரி ரெடி பண்ண மாட்டாங்க. அதுவும் இல்லாத இது பழைய முறை தான். நூல் கட்டினா கொஞ்சம் க்ரிப்பு இருக்கும், கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் தூக்கி அடிக்கலாம். இது வந்து சின்ன மீன் பிடிக்கிற தூண்டில் செட்டப் தான். இந்த தூண்டிலில் கீச்சான், கெளுத்தி, பாறவை, செம்படங்காய், கிழங்கா இது மாதிரி மீன்கள்லாம் மாட்டும். Okay friends, thank you.